அரவானின் தியாகம். பாண்டவர்களும் கௌரவர்களும் போருக்கு தயாராகிக் கொண்டிருந்தனர். தேதிகள் நிர்ணயிக்கப்பட்டு கூட்டணி கட்சிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் இரு தரப்பினரும் போருக்காகவும் வெற்றிக்காகவும் காத்திருந்தனர். பாண்டவர்கள் போர் தந்திரங்களைப் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த போது மன்னர்கள் போருக்கு முந்தைய தியாகத்தை காளி தேவிக்கு செய்யுமாறு பரிந்துரைத்தனர். இது அவர்களின் பக்கம் போரை வெல்ல உதவும் என்றனர். போர்க்களத்தில் நமக்கு ஒவ்வொரு ஆன்மாவும் முக்கியம். பாண்டவர்கள் தரப்பில் இரத்த சொந்தத்தில் ஒருவரை தியாகம் செய்ய வேண்டும். ஆனால் எங்கள் மகன்கள் அனைவரும் திறமையானவர்கள். என் சகோதரனின் மகன்கள் என் மகனைப் போலவே இருக்கிறார்கள். என் வெற்றிக்காக என் சொந்த மகன்களை தியாகம் செய்ய முடியாது. நமக்கு ஏற்கனவே அக்ஷௌஹினிகள் இல்லை. நமக்கு ஏழு தலைமை மட்டுமே இருக்கும் நிலையில் துரியோதனனுக்கு பதினொன்று தலைமைகள் இருக்கிறது. இதில் எவ்வாறு காளிதேவிக்கு உயிர் தியாகம் செய்ய இயலும் என்று மன்னர் யுதிஷ்டிரன் தனது உதவியற்ற தன்மையை அனைவரின் முன் வைத்தார். கடவுள்களை திருப்திப்படுத்தவும் போரை வெல்லவும் மாற்று வழிகளைப் பற்றி அனைவரும் சிந்திக்கவும் விவாதிக்கவும் தொடங்கினர். நம்பிக்கைகள் குறையத் தொடங்கிய போது ராஜாக்கள் விவாதித்துக் கொண்டிருந்த அறைக்குள் ஒரு வலிமை மிக்க மற்றும் கருமையான தோல் கொண்ட மனிதன் நுழைந்தான். அந்த மனிதர் சபையில் இருந்த மக்களுக்கு வணக்கம் தெரிவித்து தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். நான் aravan, நாக இளவரசி உலுப்பி மற்றும் அர்ஜுனனின் மகன். நான் நாகலோகத்தில் பிறந்தேன். அது நாகர்களின் வசிப்பிடமாகும். என் அம்மா போரை பற்றி கேள்விப்பட்டு என் தந்தை மற்றும் சகோதரர்களின் போரில் வெற்றி பெற உதவ என்னை அனுப்பினார் என்றான். அர்ஜுனன் தனது மகனை பார்த்ததில் மகிழ்ச்சி அடைந்தான். தனது யாத்திரைக்குப் பிறகு தனது மகனை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது பார்த்ததில் மகிழ்ச்சியடைந்த அர்ஜுனன் போரில் தனக்கு உதவுமாறு அரவானை கேட்டான். சபையில் ஏற்பட்ட அமைதியின்மையை பற்றி aravan உணர்ந்தான். உயிர் தியாகம் பற்றியும் அவருக்கு தெரிய வந்தது. அவர், என் தந்தையின் ஒப்புதலுடன் நான் எனது விருப்பத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். முதல் மற்றும் முக்கிய மகனாகவும் பொறுப்பான சகோதரனாகவும் இருப்பதன் மூலம் என் தந்தையின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்று என் அம்மா என்னிடம் கூறினார். காளி தேவிக்கு பிரார்த்தனை செய்வது தியாகத்தை கோருவதால் நான் தியாகம் செய்யப்பட வேண்டியவனாக இருக்க விரும்புகிறேன். என் சகோதரர்களையோ அல்லது என் தந்தையர்களையோ தியாகம் செய்வது நம் படைகளுக்கு ஒரு இழப்பு. ஏனெனில் அவர்கள் நன்கு பயிற்சி பெற்றவர்கள் மற்றும் திறமையானவர்கள். மேலும் ஒரு பொறுப்பான சகோதரனாக நான் அவ்வாறு நடக்க அனுமதிக்க மாட்டேன். அதற்கு பதிலாக நான் அந்த நிலையில் இருந்து அவர்களை காப்பாற்ற விரும்புகிறேன் என்றான். அரவானின் வார்த்தைகளை கேட்டு அர்ஜுனனும் யுதிஷ்டிரனும் அவனை எதிர்த்தனர். உன்னை இப்போதுதான் நான் பார்க்க முடிகிறது, உன்னுடன் இருக்க முடிகிறது. நீ தியாகம் செய்ய என்னால் அனுமதிக்க முடியாது. மேலும் அந்த முடிவை நானும் உலுப்பியும் எடுக்க வேண்டும். என்னால் உன் முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போதே அதை மறுக்கிறேன். நாம் வேறு வழிகளை பற்றி யோசிப்போம் என்றார் அர்ஜுனன்.
கிருஷ்ணரும் தர்மமும் நம் பக்கத்தில் இருப்பதால் நாம் வெற்றி பெறுவோம் என்று aravan அர்ஜுனனிடம் கூறினான். அப்பொழுது யுதிஷ்டிரன், aravan, ஒரு மகனாக உன் கடமையை உன் தந்தையின் பக்கத்திலிருந்து எங்களுக்கு வெற்றியை உறுதி செய்வது மட்டுமே ஆகும். போரில் போரிட்டு அவருக்கு உதவு. அப்போதுதான் ஒரு பொறுப்பான மகனாக உன் கடமைகளை செய்ய முடியும் என்று யுதிஷ்டிர மன்னனும் அர்ஜுனனை ஆதரித்தார். அதற்கு aravan, தந்தையே, போர்க்களத்திலும் தியாக களத்திலும் நான் என் தந்தைக்கு ஒரு பொறுப்பான மகனாக இருப்பேன். ஆனால் தியாகத்திற்கு என் சகோதரர்களில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் உயிர் தியாகம் செய்து நான் உயிர் பிழைத்தால் அப்பொழுது நான் ஒரு பொறுப்பான சகோதரனாக இருக்க முடியாது. மேலும் என் சகோதரர்களின் திறமைகள் மற்றும் ஆற்றல்களில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. அவர்கள் என் சார்பாக என் தந்தைகளுக்கு உதவுவார்கள். அதை என்னால் உறுதியளிக்க முடியும். எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. மேலும் நான் ஒரு நாகரின் மகன் மற்றும் ஒரு மனிதனின் மகன். நான் போருக்கு தகுதியுடையவனா என்று எனக்கு தெரியவில்லை. மனிதர்களுக்கு எதிராக மனிதர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். எனவே ஒரு மகனாக தியாகத்திற்கு என்னை கருத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வழியில் என் தந்தை மற்றும் வெற்றியை நான் உறுதி செய்ய முடியும். மேலும் என் தாயின் வார்த்தைகளையும் கடைபிடிக்க முடியும் என்று aravan மரியாதையுடன் பேசினார். இவ்வளவு நேரமும் அமைதியாக இருந்த கிருஷ்ணர், ராஜா யுதிஷ்டிரா, அரவானின் வார்த்தைகள் சரியானவை. இந்த போர் மனிதர்களுக்கு இடையேயான போர். நமது அனைத்து அக்ஷாவுஹிணிகளும் மனித எண்ணிக்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டவை. எனவே aravan நமக்காக போரிட முடியாமல் போகலாம். உங்கள் மகன்கள் மற்றும் சகோதரர்கள் அனைவரும் திறமையானவர்கள் மற்றும் போர் தந்திரங்களில் அனுபவம் வாய்ந்தவர்கள். அவர்களை இழப்பதும் இந்த நேரத்தில் ஒரு நல்ல வழி அல்ல என்று கூறினார். அவர் அர்ஜுனனை நோக்கி திரும்பி, அர்ஜுனா, உங்கள் மகன் aravan ஒரு மகனாகவும் சகோதரனாகவும் தனது கடமையை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அவரை கடமையிலிருந்து தடுப்பது நியாயமில்லை. மேலும் போரில் உங்களுக்கு உதவ முடியாமல் போனதற்கு அவருக்கு ஒரு நியாயமான காரணம் உள்ளது. உங்கள் சகோதரர் வெற்றியை நோக்கி முன்னேறுவதற்கு என்ன உதவுகிறதோ அதை நீங்கள் யோசித்து செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார். கூடியிருந்த மற்ற மன்னர்களும் அரவானையும் கிருஷ்ணரையும் ஆதரித்து பேசினர். யுதிஷ்டிரன், அர்ஜுனா, அவன் உன் மகன். எதுவாக இருந்தாலும் அவன் இந்த குடும்பத்தை சேர்ந்தவன். இறுதி முடிவு உன்னுடையது. நீ என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி அர்ஜுனனின் அவையில் தீர்ப்பை அளித்தான். aravan அர்ஜுனனை எல்லா வழிகளிலும் சம்மதிக்க வைத்து யாகத்தை ஏற்றுக்கொள்ளச் செய்தான். அம்மாவின் முடிவை பற்றி கவலைப்படாதே. அவள் நிச்சயமாக இதற்கு ஒப்புக்கொள்வாள். மேலும் அப்பா, நீங்கள் எடுக்கும் எந்த முடிவிற்கும் அவள் இணங்குவதாக அவள் ஏற்கனவே கூறியிருந்தாள். நீங்களும் என் சகோதரர்களும் அம்மாவை கவனித்துக் கொள்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். என் சகோதரர்களை காப்பாற்றுவதும் என் தந்தையை பெருமைப்படுத்துவதும் என் பொறுப்பு. அன்னை திரௌபதியின் பெருமை போரில் பாண்டவர்கள் பெறும் வெற்றியில் உள்ளது. என்னால் முடிந்த எந்த வழியிலும் உங்களுக்கு உதவ விரும்புகிறேன்.
மேலும் போருக்கு தேதி நெருங்கி வருவதால் மனமுவந்து தியாகம் செய்ய நம் குடும்பத்திலிருந்து ஒருவரை கண்டுபிடிப்பது எளிதல்ல. என் வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளுங்கள். குருக்ஷேத்திர போரில் அன்னை காளி நிச்சயமாக நமக்கு வெற்றியை உறுதி செய்வாள் என்று aravan அர்ஜுனனிடம் நேர்மறையான தொனியில் பேசினான். அர்ஜுனன் தனது மகனின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். பாண்டவர்களும் அதை தயக்கத்துடன் ஏற்றுக்கொண்டனர். அரவானை பலி கொடுப்பதற்கு முன் பலியிடப்பட வேண்டிய ஆன்மாவை திருப்திப்படுத்துவது வழக்கம். நீங்கள் விரும்பும் வரங்களை கேளுங்கள். உங்கள் தாராள மனப்பான்மைக்காக உங்கள் ஆன்மாவை நான் மதிக்க விரும்புகிறேன் என்று கிருஷ்ணர் அரவானிடம் கனிவுடன் கேட்டார். கிருஷ்ணரின் வார்த்தைகளில் மகிழ்ச்சி அடைந்த aravan, கிருஷ்ணா, உன்னிடமிருந்து வரங்களா? நான் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும். நான் மூன்று ஆசைகள் அல்லது வரங்களை கேட்க விரும்புகிறேன். முதலாவதாக, நான் இறப்பதற்கு முன் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவதாக, குருக்ஷேத்திர போர் முழுவதையும் நான் பார்க்க விரும்புகிறேன். என் தந்தை மற்றும் தந்தையர்களின் வெற்றியை என் கண்களால் பார்க்க விரும்புகிறேன். மூன்றாவதாக, அர்ஜுனனின் மகனாக இருப்பதால் நான் என் தந்தையைப் போலவே திறமையானவன் மற்றும் ஆற்றல் மிக்கவன் என்பதை உலகிற்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். எனவே போர்க்களத்தில் ஒரு வலிமை மிக்க எதிரியை எதிர்த்து போராடி ஒரு க்ஷத்திரியனைப் போல நேருக்கு நேர் போரில் வீர மரணம் அடைய விரும்புகிறேன் என்றார். பாண்டவர்களும் மன்னர்களும் aravan கேட்ட சிக்கலான வரங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த போது கிருஷ்ணர் அரவானை தனது அறைக்குச் சென்று ஓய்வெடுக்கச் சொன்னார். சூரிய அஸ்தமனத்தில் பாண்டவர்களும் கிருஷ்ணரும் மண்டபத்தில் கூடி கிருஷ்ணர் எவ்வாறு அரவானுக்கு வரங்களை வழங்குவார் என்று விவாதித்தனர். அவரது முதல் ஆசையை பற்றி யோசித்து பார்த்தால், சில நாட்களில் பலியிடப்பட போகும் ஒருவரை எந்த பெண் திருமணம் செய்து கொள்ள தயாராக இருப்பாள்? பலியிட இன்னும் பதினைந்து நாட்கள் கூட இல்லை. எந்த பெற்றோரும் தங்கள் பெண்ணை அத்தகைய ஆணுக்கு கொடுக்க தயாராக இருக்க மாட்டார்கள். மேலும் எந்த பெண்ணும் தன்னை விதவையாக்கும் ஒருவரை மணக்க தயாராக இருக்க மாட்டார்கள். கிருஷ்ணா, நீ என்ன செய்ய திட்டமிட்டிருக்கிறாய்? ஒரு தந்தையாக என் மகனுக்கு எப்படி ஒரு மருமகளை பெற முடியும் என்று குழப்பமடைந்த அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் தனது கேள்வியை வைத்தான். உம் இது உங்க மகனோட ரொம்ப கஷ்டமான ஆசை. எந்த பெற்றோரும் இந்த திருமணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. எந்த பொண்ணும் தயாரா இருக்க மாட்டாங்க. என்ன செய்யறது? உங்க யாருக்காவது இதுக்கு உதவி செய்யறமா தெரியுமா என்று பாண்டவர்களிடம் கிருஷ்ணர் கேட்டார். உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று பாண்டவர்கள் கிருஷ்ணரை பார்த்து உடனடியாக பதிலளித்தனர். சரி, குறைந்தபட்சம் உங்கள் சகோதரர்களுக்காவது அதில் தெளிவு இருக்கிறதா என்று கிருஷ்ணர். மேலும் எந்த பெண்ணும் இது போன்ற திருமணத்திற்கு தயாராகப் போவதில்லை என்பதால் எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஒரே வழி, திருமண நாளில் நான் மோகினியின் வடிவத்தை எடுத்து அரவானை மணப்பேன். திருமணத்திற்கு பிறகு அது அவருடைய தியாகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நான் விதவையை ஏற்றுக்கொள்வேன். இப்போது அவரது இரண்டாவது மற்றும் மூன்றாவது கோரிக்கைக்கு வருகிறேன். ஏதேனும் யோசனைகள் உள்ளதா என்று கிருஷ்ணர் பாண்டவர்களின் கண்களை பார்த்து அவர்களிடம் கேட்டார். எல்லோரும் ஒரே மாதிரியாக கண் சிமிட்டினர். அதே வெற்றுத்தனத்தையும் அதே நேரத்தில் குழப்பமான முகபாவனையையும் பகிர்ந்து கொண்டனர்.
கிருஷ்ணர் தனது கருத்துக்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டார். அனைவரும் தங்கள் அறைகளுக்குச் சென்றனர். யாகத்திற்கான தேதியை தீர்க்க தரிசன நிபுணர் சகாதேவன் நிர்ணயித்தார். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களின் முகாமில் அன்னை காளிக்கு சிறப்பு பூஜைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஆயுத அறையில் காளி தேவியின் சிலைக்கு முன்னால் பாண்டவர்களின் ஆயுதங்கள் வைக்கப்பட்டன. யாகம் நடத்தும் நாள் வந்தது. அரவானின் முதல் விருப்பத்தை நிறைவேற்ற கிருஷ்ணர் மோகினியாக வந்து அவரை மணந்தார். நகரம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு கொண்டாடப்பட்ட நிலையில் மற்ற இளவரசர்களைப் போலவே திருமணம் அரண்மனையில் நடைபெற்றது. திருப்தியடைந்த அரவான் அரண்மனையை விட்டு வெளியேறி யாக மைதானத்திற்கு சென்றார். அரவான் ஆயுத அறைக்குள் நுழையும் போது வேத மந்திரங்கள் முழங்கப்பட்டு பிரார்த்தனைகள் நடந்து கொண்டிருந்தன. யுதிஷ்டிர மன்னரால் காளி தேவிக்கு பிரார்த்தனைகள் செய்யப்பட்டு பலிகள் செய்யப்பட்டன. யுதிஷ்டிர மன்னரின் ஒவ்வொரு மன்னரும் கூட்டாளிகளும் மண்டபத்தில் இருந்தனர். ஒவ்வொரு யாகமும் பாடல்களும் பாடப்பட்ட நிலையில் முனிவர்களும் பிராமணர்களும் அரவானின் இறுதி யாகத்திற்காக யுதிஷ்டிர மன்னரை பார்த்தனர். அங்கே இருந்த கிருஷ்ணர் யாக நெருப்பிலிருந்து வந்த புனித புகையின் மத்தியில் அமர்ந்திருந்த அரவானை பார்த்தார். கிருஷ்ணர் முன்னோக்கி வந்து, அன்புள்ள அரவானே, நான் உனது இரண்டாவது வரத்தை இதன் மூலம் வழங்குகிறேன். காளி தேவிக்கு நீ பலியிடப்பட்ட பிறகு உன் துண்டிக்கப்பட்ட தலை மட்டும் உயிருடன் இருக்கும். உன் கண்கள் வழியாக நடக்கவிருக்கும் முழு குருக்ஷேத்திர போரை நீ காண்பாய். உன் தலை மட்டும் போர்க்களத்திற்கு அருகில் உள்ள அஷ்டமலையில் வைக்கப்படும். போர் முடிந்ததும் அர்ஜுனன் உன் இறுதிச் சடங்குகளைச் செய்வான் என்றார். திருப்தியடைந்த அரவான் கிருஷ்ணரை மரியாதையுடன் வணங்கி முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டான். கிருஷ்ணர் தொடர்ந்தார், உனது மூன்றாவது வரத்திற்காக ஆதிசேஷனை வேண்டிக்கொள். நீ நாகலோகத்தை சேர்ந்தவன் என்பதால் நீ தியாகம் செய்த பிறகு அவன் உன் உடலில் ஆன்மாவாக நுழைந்து உன் மனித வடிவத்தை மீட்டெடுப்பான். நான் வலிமை மிக்க அசுரனை, ரிஷ்யசிருங்க முனிவரின் மகன் அலம்பூஷனை உன்னை எதிர்த்து போரிட அழைப்பேன். நீ இருவரும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கும் போது வலிமை மிக்க மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த கருடன் ஒரு கணம் அவனுக்கு உதவுவான். அலம்பூஷில் கருடனை கண்டதும் ஆதிசேஷனை பார்த்து, பாம்பு உன் ஆன்மாவை விட்டு வெளியேறி உன்னை பாதுகாப்பற்றவனாக விட்டுவிடும். அந்த நேரத்தில் அலம்பூஷனால் உன் தலை துண்டிக்கப்படுவாய். ஒரு க்ஷத்திரியனைப் போல வீர மரணம் அடைவாய் என்றார். கிருஷ்ணரின் வார்த்தைகளில் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைந்த அரவான் கிருஷ்ணரிடம் ஆசீர்வாதம் பெற்றான். தனக்கு கிடைத்த வரங்களை பெற்று தன்னை தியாகம் செய்ய தயாராக இருந்தான். தனது சகோதரர்கள் மற்றும் தந்தையிடம் விடை பெற்று அவர்களின் ஆசிகளை பெற்ற பிறகு தனது கவச உடை மற்றும் மார்பு கவசத்தை அகற்றுகிறார். பின்னர் உடல் முழுமைக்கான வழக்கப்படி ஒரே வெட்டில் தனது உடலை முப்பத்தி இரண்டு துண்டுகளாக வெட்டுகிறார். கிருஷ்ணர் சொன்னபடி அரவானின் மரணத்துடன் ஆதிசேஷன் அரவானின் உடலில் நுழைந்து மனிதனாக மாறினார். கிருஷ்ணர் அலம்பூஷனை அழைத்தார். குருக்ஷேத்ரா போர்க்களத்தில் அரவானுக்கும் அலம்பூஷனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. கிருஷ்ணரால் தெரிவிக்கப்பட்டபடி அலம்பூஷனின் கைகளில் அரவானுக்கு வீர மரணம் ஏற்பட்டது.
aravan இறந்த பிறகு அரவானின் மனைவி மோகினி விதவையானாள். மோகினியாக மாறிய கிருஷ்ணர் அழுது புலம்பினார். அரவானின் தலையை தவிர்த்து மன்னர் யுதிஷ்டிரன் அரவானின் உடல் பாகங்களை புனித நெருப்பில் பலியிட்டார். சுய தியாகத்திற்கு பிறகு அரவானின் தலை மட்டும் அஸ்தாமலையின் உச்சியில் வைக்கப்பட்டது. குருட்சேத்திர போரில் பாண்டவர்களின் வெற்றிக்கு முக்கிய காரணம் அரவானின் உயிர் தியாகம் மட்டுமே. இவற்றை நினைவு கூறும் வகையில் தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டம் கோவாகம் கிராமத்தில் அரவாணனை பிரதான தெய்வமாக கொண்டு ஆண்டுதோறும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் திருநங்கைகள் கிருஷ்ணர் போல மோகினியாக நடத்து அரவாணனை திருமணம் செய்து கொள்கிறார்கள். மறுநாள் தேர் அழிகளம் புறப்பட்டவுடன் திருநங்கைகள் ஒப்பாரி வைத்து அழுகின்றனர். பின்னர் மதியம் நத்தம் கிராம பந்தலுக்கு தேர் வந்தடைந்ததும் அங்கு aravan களப்பலி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அப்போது திருநங்கைகள் தங்கள் தலையில் சூடியிருந்த பூக்களை பீத்து எறிந்து நெற்றியில் உள்ள குங்கும பொட்டை அழித்து வெள்ளை சேலை அணிந்து விதவை கோலம் பூண்டு ஒப்பாரி வைத்து அழுதுவிட்டு தங்கள் சொந்த ஊருக்கு புறப்பட்டு செல்வார்கள். அரவானை மணந்ததால் அரவாணிகள் என்ற பெயர் பெற்றனர். கிருஷ்ணரின் மோகினி அவதாரமே திருநங்கைகள் ஆவர். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.